கிழக்கு தாம்பரம் பகுதியில் தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி தேமுதிக சார்பில் முப்பெரும் விழா. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள், கழக 20ஆம் துவக்க நாள், பத்மபூஷன் வழங்கியதற்கான பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் கிழக்கு தாம்பரம் பழைய GST சாலையில் தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி செயலாளர் KTM தர்மா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக செயலாளர் அனகை முருகேசன், தொழிற்சங்க பேரவை செயலாளர் காளிராஜன், பம்மல்ராஜ், தலைமை கழக பேச்சாளர் முகிலரசன், மாவட்ட துணை செயலாளர்
எந்த திட்டமும் எதுனாலும் சரி கமிஷன் பேசிக்கல, கமிஷன் இருக்கிறனால எந்த வேலையும் நடக்கிறது. 60% கமிஷன் போச்சுன்னா 40% என்ன வேலை நடக்கும் சொல்லுங்க. இதுதான் இன்னைக்கு. அதுவும் வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த வேலையை. அந்த மாதிரி ஒரு அவல நிலை தாம்பரம் மாநகராட்சியில் எந்த வேலையும் எதையும் நடந்ததாக தெரியல. அதே போல இன்றைக்கு தலைவருடைய பிறந்த நாள் என்றால் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டும். ஏன்னா கேட்டீங்கன்னா இடையில தலைவர்கள் பிறந்த நாள் விழா எனக்கு கொண்டாட வேண்டாம் என்று சொன்னார்கள். இலங்கை தமிழர்களுக்காக தலைவர் கேப்டன் அவர்கள் இலங்கை தமிழர்களுக்காக என்னுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாட வேண்டாம்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் நாங்களுடைய மாவட்டத்துடைய செயலாளருடைய வற்புறுத்தலினால என்னுடைய பிறந்த நாள் வறுமை ஒழிப்பு தினமாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னாங்க.
கேப்டன் ஆலயம் இன்றைக்கு திகழ்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து குழந்தைய வச்சு விபூதி போட்டு கூட்டு போறாங்க. இப்ப அங்க ஒரு கவர் போட்டு கொடுப்பாங்க. அந்த கவர் போட்டு கொடுக்கிறவங்க வந்து நம்ம கட்சிக்காரர் ஒருத்தர். அவருக்கு 15 வருஷம் குழந்தை இல்லை, குடும்பத்தோட வந்து வந்து சாமி கும்பிட்டு போனாரு. மாசமா இருக்குன்ட்டு இப்ப 8வது 7வது மாசமா இருக்கு. அவர் தான் ஃப்ரீயாவே அடிச்சு கொடுக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தெய்வ கடாட்சியமான இடம் தான் அந்த இடம். ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அதனால நீங்க அதை நல்ல விதத்துல நீங்கள் பயன்படுத்தி நம்மளுடைய குறைகள் அனைத்தும் அவர் நிவர்த்தி செய்வார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அண்ணன் வந்திருக்காரு, ஒரு ஒன்றிய செயலாளர் வந்திருக்காரு, ஒரு நகர செயலாளர் வந்திருக்காரு, ஒரு நிர்வாகி வந்திருக்காருன்னா அவர் பொண்டாட்டி நீங்க போயிட்டு வாங்கன்னு விடாட்டி இவங்க வர முடியுமா? இன்னைக்கு வந்து நலத்திட்ட உதவி கட்சிக்காக நாங்க வேட்டி கட்டிக்கிட்டு போறேன். போகும்போது என் மனைவி என்னை விட்டா தான் நான் இந்த கூட்டத்துக்கு வர முடியும், நான் என் மனைவி இங்க வர சொன்னா தான் நான் வர முடியும், 4 பேருக்கு உதவி செய்யணும்னு நான் நினைக்கும் போது என் மனைவியும் விட்டா தான் செய்ய முடியும். அதனால கேப்டன் அவர்கள் இந்த அளவுக்கு செஞ்சிருக்காருன்னா அவங்களுக்கு பக்கபலமாக அந்நியார் அவர்கள் இருந்திருக்காங்க. கேப்டன் அவர்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கிறதுனால தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை வந்து வழி நடத்தி நம்ம கொண்டு போக முடியுது.
அதனைத் தொடர்ந்து மகளிர்களுக்கு தையல் இயந்திரம், புடவைகள், மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பென், பென்சில் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் அருகிருஷ்ணன், சரவணன், சிவகுமார், லோகநாதன், பாத்திமா ஸ்டெல்லா, சுஜாதா, நந்தினி, ஏழுமலை, மிது ராஜேந்திரன், தமிழரசி, ஐக்கிய தர்மா, பாலமுருகன், வீரப்பன், நெரும்பு.